AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சனி பகவான், 3ஆம் இடத்துல சுக்கிரன், 4ஆம் இடத்துல சூரியன் குரு, 5ஆம் இடத்துல புதன், 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது, அதே போல் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூலை 17ஆம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை 26ஆம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை 28ஆம் தேதி செவ்வாய் 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். இதுதான் பாருங்கள் இந்த மாத கிரக பயிற்சிகள். அதே போல் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் ராசிக்குள்ளே ஜென்மசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் ராசிக்குள்ளே இருக்கும்பொழுது சனி மந்த கிரகங்கிறதுனால உடம்புல அசதி, சோம்பல் இதெல்லாம் கொஞ்சம் தெரியுங்க. அதே போல் எந்த ஒரு காரியமும் கொஞ்சம் இழுபறியாக இருக்கிற மாதிரி தெரியும். மீனராசிக்காரர்கள் 2027 ஜூன் வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக நிறைய அனுபவ பாடங்கள் கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ராசிக்குள்ளே வந்து சனி சஞ்சாரம் செய்வது. இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு டெங்கு, அதே போல் இந்த டைபாய்டு இது மாதிரியான விஷச்சுரங்கள்லாம் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் எங்கே போனாலும் பாருங்கள் ஒரு போராட்டம் தெரியும். முக்கியமாக பேச்சை குறைக்கணும் மீனராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில். ஆனால் இந்த ரெண்டாவது சுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் ஜென்மசனி காலகட்டத்தில் கொஞ்சம் தொல்லைகள், கொஞ்சம் இழுபறி, எந்த காரியமும் கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கிற மாதிரி தெரியுங்க மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் மீனராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் இந்த டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை செய்கிறது, வேலை விஷயத்தில் பாருங்கள் இந்த காலகட்டத்தில் யாரையும் பகைச்சிக்கிறது இதெல்லாம் ஆகாதுங்க. நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்களோ அதே இடத்துல வேலை பார்க்குறது நல்லது இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் மீனராசிக்காரர்கள். அதே போல் ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறீங்கன்னா வேலையெல்லாம் விடக்கூடாதுங்க ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல் எங்கே போனாலும் கொஞ்சம் வேலை கஷ்டம் இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு வெளிநாடு போகிறீங்க, ஒரு சொந்த ஊரை விட்டு ஒரு வேறு மாநிலம் போய் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலை கஷ்டம் இருக்கும். நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் வேலை கஷ்டம் இருக்கும். நீங்கள் ஒரு இந்த இடத்துல வேலை அதிகமாக இருக்குது, இந்த இடத்துல வேலை கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வேறு இடம் கொஞ்சம் மாறி போனீங்கன்னா அங்கே இதை விட இன்னும் அதிக கஷ்டமாக தான் இருக்கிற மாதிரி தெரியுங்க. அதனால் மீனராசிக்காரர்கள் இன்னும் ஒரு 2027 ஜூன் வரையும் கொஞ்சம் நிதானமாக இருந்து வேலையை பார்ப்பது நல்லதுங்க. அப்போ ஜென்மசனியை கடந்து செல்வது பாருங்கள் கொஞ்சம் விழிப்பு தேவை. ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்கள் மற்றவர்களால் நமக்கு தொல்லைகள், எங்கே போனாலும் கொஞ்சம் இடைஞ்சல்கள், யாரும் நமக்கு ஒத்துழைக்காத ஒரு நிலைமை இதெல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு உதவி பண்ணிருப்பீங்க. ஆனால் ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க. அதையும் மனசில் வச்சிங்க பாருங்கள் மீனராசிக்காரர்கள். அப்போ முயற்சியை மட்டும் கைவிடாமல் பாருங்கள் உழைப்பை நம்பி இருங்கள் மீனராசிக்காரர்கள். யாரையும் நம்பாதீர்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். எல்லோரும் உங்களுக்கு பாருங்கள் சிரமத்தையும் கஷ்டத்தையும் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ ஜென்மசனி காலகட்டத்தை பாருங்கள் விழிப்புடன் கடந்து செல்லணும் அப்படின்னு சொல்லலாங்க மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் சுக்கிரன் பாருங்கள் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் எடுக்கலாங்க. இந்த மாதம் ஜூலை 26ஆம் தேதி வரையுமே சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதே போல் சூரியன் பாருங்கள் நான்காம் இடத்தில் இருக்கிறார். புதுசாக ஏதாவது ஒரு வேலை தேடி போனீங்கன்னா அந்த வேலைலாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் சூரியனோட சேர்ந்துருக்கிறார். புதிய வேலைக்காக ஏதாவது அப்ளிகேஷன் போடுறது, புது வேலை வந்து தேடி போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நன்மை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சூரியன் நான்காம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு பாருங்கள் குருவோட சேர்ந்திருப்பது பாருங்கள் அரசாங்க அனுகூலம் கொடுக்கும். அரசாங்கத்தினால் ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். புதன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது புதிய திட்டங்கள் போடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அதுவும் உங்களுக்கு சிறப்பு தான். வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும் புதன் வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் முக்கியமாக இந்த மாதம் வந்து மீனராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். என்னென்ன விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்காரர்களுக்கு 2க்கும் 9க்கும் அதிபதி இன்னும் சொல்ல போனால் யோகாதிபதி மீனராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். அதாவது கேதுவோட மாட்டிகிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் அந்த மாதம். அப்போ இரண்டாம் அதிபதி கேதுவை நோக்கி பயணிக்கிறார் அப்படிங்கும்போது இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புது நபர்கள் நம்பக்கூடாதுங்க. முக்கியமாக யார்கிட்டையும் பணம் கொடுக்காதீர்கள். ஜூலை 17லேருந்து 23ஆம் தேதி வரையும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்கள் ஆகாது. மேலும் பாருங்கள், இரண்டாம் அதிபதி கேது நோக்கி போகிறதுனால கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை இதெல்லாம் வருங்க. கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக பாருங்கள், பேச்சை குறைக்கணும் மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் முக்கியமாக. அதே போல் இரண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். அதே போல் பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது நோக்கி பயணிப்பதனால பண வரவில் கொஞ்சம் தடை கொடுக்கும் இந்த மாதம். அதாவது ஜூலை 17லேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் இந்த ஒரு வார காலகட்டத்தில் பாருங்கள், பண விஷயத்தில் கவனமாக இருங்க. தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஏதாவது இடம் வாங்க போகிறீங்க, வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. அதே போல் பாருங்கள், ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா ஏஜெண்ட் விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். மொத்தத்தில் மீனராசிக்காரர்கள் இந்த ஜூலை 17லேருந்து 23ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க முடியும். அப்போ ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வயிறு சார்ந்த பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மீனராசிக்காரர்களுக்கு கவனமாக இருக்கணும். முக்கியமாக மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தான் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். புது நபர்களை இந்த மாதம் நம்பாதீர்கள் மீனராசிக்காரர்கள். அதே போல் மீனராசிக்காரர்கள் உங்கள் செல்ஃபோனில் புதுசாக ஏதாவது லிங்க் வருது அப்படின்னு அழுத்தக்கூடாதுங்க. இந்த மாதம் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணமெல்லாம் போயிடும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி கேது நோக்கி பயணிக்கிறார். அப்போ ஜூலை 17லேருந்து 23ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள்.
அதே போல் 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். பொதுவாக 12ஆம் இடத்துல ராகு போகும்போது பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு உங்களுக்கு 12ஆம் இடத்துல ராகு இருப்பார். ராகு 12ஆம் இடத்துல இருக்கும்போது தூக்கம் சம்மந்தமான ஒரு சில பிரச்சனை இருக்கும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்யோன்யம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பாருங்கள், ஒரு வெளிநாடு போகிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா ஜென்மசனி நடக்கிறதுனால ஒரு போராட்டம் தெரியும், ஒரு வேலையில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கிற மாதிரி தெரியுங்க. மொத்தத்தில் நல்ல தசாபுத்திகள் உங்களுக்கு நடைமுறையில் இருந்தால் அந்த பாதிப்பெல்லாம் குறையும். மொத்தத்தில் மீனராசிக்காரர்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்கள், எதிரையும் கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம தவிர்க்க முடியும். ஒரு வண்டி வாகனத்தெல்லாம் போகிறீங்கன்னா மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை ஒரு 3, 4, 5 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலை 1, 2, அதே போல் ஜூலை 9, 10, 11, 12, 13, ஜூலை 16, 17, ஜூலை 20, 21, ஜூலை 27, 28, 29, 30 இந்த தேதிகளில் பாருங்கள், நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.